ஓம் கோவிந்த ரூபண்யே நம. ஓம் சுபத்ராயை நம. ஓம் திரிகுணாயை நம. ஓம் அம்பிகாயை நம. ஓம் நிரஞ்சனாயை நம. ஓம் நித்யாயை நம. ஓம் கோமத்யை நம. ஓம் மகாபலாயை நம. ஓம் ஹம்சசாசன்யாய நம. ஓம் வேதமாத்ரே நம. ஓம் சாரதே நம. ஓம் ஸ்ரீ மாத்ரே நம. ஓம் ஓம் சர்வ சர்வாபான புருஷ விஷாதாய நம. ஓம் மகாசத்யை நம. ஓம் பவான்யை நம. ஓம் பக்தி பிரியாயை நம. ஓம் சசாம்பவயை நம. ஓம் நிர்மலாயை நம. ஓம் சாந்தாயை நம. ஓம் நித்யமுக்தாயை நம. ஓம் நிஷ்கலாங்காயை நம. ஓம் பாவநாசின்யை நம. ஓம் வேதநாசின்யை நம. ஓம் சுகப்பிரதாய நம. ஓம் சர்வேஸ்வராய நம. ஓம் சர்வமந்திரஸ்வரூபிண்யை நம. ஓம் மனோன்மன்யை நம. ஓம் மகேஸ்வர்யை நம. ஓம் கல்யாண்யை நம. ஓம் ராஜராஜேஸ்வரியை நம. ஓம் பாலாயை நம. ஓம் தர்மபக்தின்யை நம. ஓம்.
முத்துமாரியம்மா அம்பாலா நம்ம நினச்சி நம்ம வழிபட்டு இருக்கோம், சரிங்களா? இங்கே யாரும் போட்டு பாய்ஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் விளக்கு பூஜை பண்ணும்போது படிக்கணும். அதெல்லாம் நல்லது தான், படிக்கணும். நான் புக்கு தரேன்.
போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி.
முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. மூவுலகும் நிறைந்திருப்பாய் போற்றி. வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருப்பாய் போற்றி. இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி. ஈரேழுலகம் ஈன்றாய் போற்றி. பிறர்வயமாகா பெரியோய் போற்றி. பேரின்ப பெருக்காய் பொலிந்தாய் போற்றி. முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி. மூவுலகம் தொழும் மூத்தோய் போற்றி. அளவிலா செல்வம் தரு அறிவொளி விளக்கே போற்றி. மங்கள நாயகி மாமணி போற்றி. வளமை நல்கும் வள்ளியே போற்றி. அறம்வளர் நாயகி அம்மையே போற்றி. மின்ஒளி அம்மையாம் விளக்கே போற்றி. மின்ஒளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி. தையல் நாயகி தாயே போற்றி. தொண்டர் அகமத்த தூமணியே போற்றி. முக்கட் சுடரின் முதல்வி போற்றி. ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. சூளாமணியே சுடரொளி போற்றி. இருளொழித்து ஒழிந்து எம்மை ஆள்வோய் போற்றி. அறிவினுக்கு அறிவாயானாய் போற்றி. இல்லக விளக்காம் இறைவி போற்றி. சுடரே விளக்காம் தூயோய் போற்றி. இடரை களையும் இயல்பினாய் போற்றி. எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி. தூண்டு சுடரணைய ஜோதி போற்றி. ஜோதியை போற்றி சுடரே போற்றி. ஓதும் உள்ஒளி விளக்கே போற்றி. இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி. சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி. பலர்கான் பல்லக விளக்கே போற்றி. நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி. உழப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி. உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி. உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி. உள்ள தகழி விளக்கே போற்றி. மடம்படும் உணர்நெய் விளக்கே போற்றி. உயிரெனும் திருமயக்கு விளக்கே போற்றி. இடம்படும் ஞானத்தி விளக்கே போற்றி. விளக்கே போற்றி. ஆதிய நடுவுமாகும் விளக்கே போற்றி. அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி. ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி. விளக்கே போற்றி. கருணையே உருவாம் விளக்கே போற்றி.
கருணையே வருமாம் விளக்கே போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி விளக்கே போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி போற்றி.
அற்புத கோல விளக்கே போற்றி.
அற்புத கோல விளக்கே போற்றி.
அருமறை சிரத்து விளக்கே போற்றி.
அருமறை சிறந்து விளக்கே போற்றி.
சிற்பர வியோம விளக்கே போற்றி.
சிற்பர வியோம விளக்கே போற்றி.
பொற்புடன் நடம் செய் விளக்கே போற்றி.
பொற்புடன் நடஞ்செய் விளக்கே போற்றி.
உள்ள திருளை ஒழிப்பாய் போற்றி.
திருளை ஒழிப்பாய் போற்றி.
கள்ள புலனை கரைப்பாய் போற்றி. உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. பெருகு அருள் சுரக்கும் பெருமா போற்றி. இருள் சேர் இருவினை அதுவே உருவே அருவுரு போற்றி. நந்தா விளக்கே நாயகியே போற்றி. செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி. தீப மங்கள ஜோதி போற்றி. மதிப்பவர் மணமணி விளக்கே போற்றி. பாகம் பரியா பராபரை போற்றி. ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி. ஏகமாய் நடம் செய் எம்மான் போற்றி. ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. ஆழியான் காண அடியோய் போற்றி. ஆதியும் அந்தமும் மற்றாய் போற்றி. அந்தமில் இன்பம் அருள்வோய் போற்றி. முந்தைய வினையை முடிப்போய் போற்றி. பொங்கும் கீர்த்தி பூரணி போற்றி. தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி. அருளே உருவாய் அமைந்தாய் போற்றி. இருநல மக்கள் இறைவி போற்றி. குருவென ஞானம் கொடுப்போய் போற்றி. ஆறுதல் எமக்கிங்கு அளிப்போய் போற்றி. தீயதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி. பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. எத்திக்கும் துதி எந்தாய் போற்றி. அஞ்சல் என்றருளும் அன்பே போற்றி.
தஞ்சமென்றவரை சார்வோய் போற்றி. ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி. ஓங்காரத்துள்ளொளி விளக்கே போற்றி. எல்லா உலகமும் போற்றி. புகழ் சேவடி என் மேல் வைத்தாய் போற்றி. செல்வாய் செல்வம் தருவாய் போற்றி. புங்கடல் விளக்கே போற்றி. உலகம் ஒப்புற வாழ்வருள் போற்றி. உயிர்களின் பசிப்பினி ஒழித்தருள் போற்றி. செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி. நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி. விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி. நலமெல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி. தூயனின் திருவடி தொழுதனம் போற்றி. போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி. போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி. போற்றி என் அன்பு பொலி விளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
நம்ம சொல்லணும். முட்டி போடுறதுக்கு இங்க வாய்ப்பு இல்லை. ஆனா தனிப்பட்ட முறையில விளக்கு பூஜை பண்ண. ஸ்ரீ பீடே சரபூஜிதே மகாலட்சுமி நமஸ்துதே. நமஸ்தே கருடாரூடே டோலாகர பயங்கரி சர்வபாக ஹரே தேவி மகாலட்சுமி நமஸ்துதே. அதாவது பாதத்தை கும்பிடுற மாதிரி பண்ணுங்க. குனிஞ்சு கும்பிடுங்கம்மா. லட்சுமியோட மந்திரம். சர்வஞ்ச சர்வ வரதே சர்வதுஷ்ட பயங்கரி சர்வதுக்க ஹரே தேவி மகாலட்சுமி நமஸ்துதே. சித்தி முக்தி பிரதே தேவி புத்தி முக்தி பிரதாயனி மந்திரமூர்த்தே சதா தேவி மகாலட்சுமி நமஸ்துதே. ஆதித்யே அரதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோஜஞ்சே யோக சம்போதே மகாலட்சுமி நமஸ்துதே.
சூலசூக்ஷ்ம மகாரௌத்ரே மகாசக்தி மகோதரே மகாபாவ ஹரே தேவி மகாலட்சுமி நமஸ்துதே. பத்மாசனம் சிதே தேவி பரபிரம்மா ஸ்வரூபிணி பரமேசி ஜெகன்மாதா மகாலட்சுமி நமஸ்துதே. மகாலட்சுமி நமஸ்துதே. பிரம்ம சமாதினா. இப்போ வந்து பாவனை பண்ணணும். ஓம் பிராணாய ஸ்வாஹா. ஊட்டுற மாதிரி கை வைக்காதீங்க, ஊட்டுற மாதிரி பாவனை பண்ணுங்க. விளக்குக்கு அந்த தீபத்துக்கு இப்படி எடுத்து காட்டுங்க. வாழைப்பழம், தேங்காய், வெத்தலை பாக்கு, தண்ணி, பொங்கல் எல்லாமே ஊட்டுற மாதிரி ஒரு பாவனை காட்டுங்க. ஆ, குழந்தைங்க எப்படி சாப்பாடு ஊட்டுவீங்க அந்த மாதிரி தீபத்துக்கு ஊட்டுற மாதிரி பாவனை காட்டுங்க. ஆ, ஓம் அபானாய ஸ்வாஹா, யம் யமனே ஸ்வாஹா, ஓம் உதானாய ஸ்வாஹா, ஓம் சமானாய ஸ்வாஹா, ஓம் பிரம்மனே ஸ்வாஹா. மா திருவிளக்கு பஜனை. திருவிளக்கே திருவிளக்கே சொல்லுங்கம்மா. தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம்.